அம்மா எப்போ பார்த்தாலும் எங்ககிட்ட கேட்பாங்க, எப்படா வளருவீங்க, எப்படா வளருவீங்க. இன்னைக்கு வளர்ந்த 5 பேரும் பறந்து போயிட்டோம். யாரும் வீட்டுக்கு சீக்கிரமாக வர்றதில்லையேப்பா. குழந்தைகள் வீட்டில் இருக்கிறார்கள் என்றால் குழந்தைகளாக இருப்பதற்காகத்தான் இருக்கிறார்களே தவிர அவர்கள் வளர்ந்து பெரியவர்கள் ஆவதற்காக உங்கள் வீட்டிற்கு வரவில்லை. Let them be a children. பெற்றோராக இருப்பது என்பது அவ்வளவு சுலபம் இல்லை. இன்னைக்கு நான் ஒரு விஷயம் சொல்லித்தரேன். இந்த குழந்தைகளை ஜெயிக்கணுமா, நீங்க எந்த வாக்குறுதியும் தராதீங்க. ரொம்ப கொடுத்துட்டீங்க விட்டமின் எம், அதில் ரொம்ப வளர்ந்துருக்கு விட்டமின் கே. விட்டமின் எம்ன்றது மணி, விட்டமின் கேங்கிறது கொழுப்பு. விட்டமின் என் கொடுங்க, நோ. ஏன் தெரியுமா பெற்றோர்களே, இந்த ஆசிரியை சொல்லுகிறேன், உங்கள் சகோதரி சொல்லுகிறேன், நீங்கள் நோ சொல்லி அந்த குழந்தைகளை வளர்க்கவில்லை என்றால் வெளியில் யாராவது நோ சொன்னால் அவர்களால் தாங்க முடியாது. ஆனால் அந்த நோ சொல்லுவதில் ஒரு பக்குவம் இருக்கட்டும், அவர்களுக்கான புரிதல் அதில் இருக்கட்டும். அரோகன்சி இல்லாமல் அந்த நோவை சொல்லி பழகுங்கள், அவங்களுக்கு புரிய வைங்க. பெற்றோரியம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. நீங்கள் கால் குழந்தை கீழே விழுந்துருச்சுன்னா எப்போ நீங்கள் நிலத்தை தட்டி அடிக்கிறீர்களோ அப்பொழுதே அந்த குழந்தையின் ஆளுமையை நீங்கள் பறிக்கிறீர்கள். அந்த நிலத்தின் மீது எந்த தவறும் கிடையாது, நீ பார்த்து நடந்திருக்க வேண்டும் என்று அவனை எழுப்பி நிற்க வைத்து அவனை அழவிடாமல் அந்த அந்த சூழலை சந்திக்க வைக்கக்கூடிய பெற்றோர்கள் மிக குறைவு.